வணக்கம். ஒரு தலைவரோட உண்மையான மகத்துவத்தை நாம எப்படி அளவிடுறது? ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கேள்வி இல்லையா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு மூல ஆதாரம் சரியா இதே கேள்வியை தான் ரொம்ப ஆழமா அலசுது. வாங்க பார்க்கலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான பிரச்சனையில இருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, எவ்வளவு பெரிய தலைவர்களா இருந்தாலும் அவங்களோட தாக்கம், அவங்களுடைய மரபு காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா மங்கி போயிடுது இல்லையா? ஏன் இப்படி நடக்குது?
சரி, இந்த மங்கி போற மரபுங்கிற விஷயத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஆதாரம் சொல்ற ரெண்டு வரலாற்று உதாரணங்களை நாம இப்ப பார்க்கலாம்.
உதாரணத்துக்கு லோகமான்ய திலகர், மகாத்மா காந்தி மாதிரி பெரிய தலைவர்களை எடுத்துக்குவோம். அவங்க காலத்துக்கு பிறகு அவங்க ஆரம்பிச்ச இயக்கங்கள், அவங்களோட சித்தாந்தங்கள்லாம் மெல்ல மெல்ல அதோட வேகத்தை இழந்துடுச்சுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
இது ஒன்னும் அவங்களுக்கு மட்டும் நடந்த விஷயம் இல்ல. இது ஒரு பொதுவான வரலாற்று நிகழ்வுதான். அதாவது ஒரு அமைப்பை உருவாக்கின அந்த தலைவர் போனதுக்கு அப்புறம் அந்த அமைப்பும் அதோட கொள்கைகளும் அதோட ஜீவனை இழந்துடுது சகஜம்தான்.
ஆனா நாம பாக்குற இந்த ஆதாரம் இந்த பொதுவான விதிக்கு ஒரு விதி விலக்கையும் காட்டுது. உண்மையில இது ஒரு பெரிய புதிராவே இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம்.
அந்த விதிவிலக்கு தான் டாக்டர் ஹெட்கேவார். மூல ஆதாரத்தின்படி பயங்கரமான எதிர்ப்பெல்லாம் இருந்தும் அவர் மறைவுக்கு அப்புறம்தான் அவரோட பணி இன்னும் வேகமா, இன்னும் வலிமையா பரவ ஆரம்பிச்சது. இது எப்படி சாத்தியம்? அவரோட தாக்கம் மட்டும் ஏன் இவ்ளோ வித்தியாசமா இருந்துச்சு? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி.
இத நாம புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஆதாரம் சொல்ற ஒரு சம்பவத்துக்கு போகணும். 1966ல இருந்து 68 வரைக்கும் இந்திய நாடாளுமன்றத்துல நடந்த ஒரு அனல் பறக்கும் விவாதத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
அந்த விவாதம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி RSS உருவாக்கின டாக்டர் ஹெட்கேவார பத்தி ரொம்ப ஏளனமா ஒரு கேள்வி கேக்குறாரு. டாக்டர் ஹெட்கேவாரா, நான் இந்த பேரை கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொல்றாரு.
அப்ப அங்கிருந்த இன்னொரு எம்பி பாலச்சந்திர மேனன் உடனே குறுக்கிடுறாரு. பெரியவங்கள பத்தி இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி அந்த விவாதத்தோட போக்கே மாத்திரத்துக்கு ஒரு புள்ளி வைக்கிறாரு.
அங்கதான் மேனன் ஒரு முக்கியமான விஷயத்த செய்யறாரு. இந்த விவாதத்தை யாருக்கு பேர் தெரியும் தெரியாதுங்கிற இடத்துல இருந்து யாருக்கு உண்மையான செல்வாக்கு இருக்குங்கிற ஆழமான கேள்விக்கு கொண்டு போறாரு.
முதல்ல அவரு ஒரு டைம் லைனை செட் பண்றாரு. அதாவது டாக்டர் ஹெட்கேவார் 1940லயே இறந்துட்டாரு. ஆனா உலகமே கொண்டாடின பண்டிட் நேரு ரொம்ப சமீபத்துல, அதாவது 1964ல தான் காலமானார்.
இப்ப பாருங்க, மேனன் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய வித்தியாசத்தை சுட்டி காட்டுறாரு. நேரு இறந்தப்போ அவர் ஒரு உலகத் தலைவர். ஆனா டாக்டர் ஹெட்கேவார் அந்த சமயத்துல ஒரு மாகாணத்துல சிலருக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு நபராதான் இருந்தார்.
அடுத்ததா மேனன் கேக்குற கேள்விதான் அந்த விவாதத்தோட மையப்புள்ளி. ரொம்பவே யோசிக்க வைக்கிற ஒரு நேரடியான கேள்வி அது.
அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நேருவோட கொள்கைகளுக்காக உயிரை கொடுக்க எத்தனை பேர் வருவாங்க? ஒருவேளை நாடு முழுக்க ஒரு 50 பேர் தேரலாம். ஆனா டாக்டர் ஹெட்கேவாரோட சித்தாந்தத்துக்காக லட்சக்கணக்கான இளைஞர்கள் முன்னால வந்து நிப்பாங்க. இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்னு அந்த கம்யூனிஸ்ட் எம்பிய பார்த்து சொல்றாரு.
பாத்தீங்களா, ஒரே கேள்வியில அந்த விவாதத்தோட மொத்த போக்கும் தலைகீழா மாறிடுச்சு. அதாவது பேச்சே புகழ பத்தி இல்ல, அர்ப்பணிப்பு பத்தி மாறிடுச்சு.
இப்போ அந்த கம்யூனிஸ்ட் எம்பிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அப்போ அவர் ஒரு அடிப்படையான கேள்வியை கேக்குறாரு. நம்மளோட இந்த முழு பகுப்பாய்வுக்கும் மையமான கேள்வி அது.
அந்த கேள்விக்கு மேனன் சொல்ற பதில் தான் நாம அலசிட்டு இருக்கிற இந்த ஆதாரத்தோட ஆணி வேரான கருத்து.
என்ன அந்த பதில்? ஒருத்தரோட மகத்துவங்கிறது எதிர்காலத்தின் மேல அவங்க நிழல் எவ்வளவு நீளமா விழுதுங்கிறதுல தான் இருக்கு. பாருங்க, எவ்வளவு ஆழமான ஒரு உருவகம். அதாவது இன்னைக்கு கிடைக்கிற கைத்தட்டல் முக்கியம் இல்ல, காலம் கடந்து நிக்கிற தாக்கம்தான் முக்கியம்.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, புகழ்ங்கிறது தற்காலிகமானது. ஆனா செல்வாக்கு அது தலைமுறைகளையே உருவாக்கும். ஒருத்தரோட உண்மையான மரபுங்கிறது அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க ஏற்படுத்துற தாக்கம்தான்.
சரி, இது கடைசியா நம்ம மனசுல ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா? இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்தை நீங்க சுத்தி பாருங்க. யாருடைய நிழல் உங்க உலகத்தை வடிவமைக்குது? கடந்த காலத்துல வாழ்ந்த யாருடைய சிந்தனைகள் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துது? யோசிச்சு பாருங்க.